கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. Devan Aruliya Appam Ministry மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கும் இந்த நாளிலும் தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோவான் எழுதிய சுவிசேஷ பகுதி 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான் என்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் இயேசு கிறிஸ்து வழியாய் நாம் உட்பிரவேசிக்க வேண்டும். நானே வாசல் என்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்கு வாசலாய் இருக்கிறார். அவர் வழியாய் நாம் செல்லும் போது நாம் ரட்சிக்கப்படுவோம். உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைய முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல மேய்ப்பனாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை சார்ந்து வாழ்கிறோமா? நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனையே கொடுக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. நமக்காக ஜீவனையே கொடுத்தார். கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை நமக்காக கொடுத்தார். எதற்காக? நம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது பிதாவின் சித்தம். நம்முடைய வாழ்க்கையிலே விலையேறப்பெற்ற ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொண்டோமா? அல்லது இந்த உலக பாவங்களுக்கு, உலக அசுத்தங்களுக்கு, உலக சிற்றின்பங்களிலே சிக்கியே பாவ அடிமைத்தனத்திலே வாழ்கிறோமா? பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டால், ரட்சிக்கப்பட்டால் மாத்திரமே நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. யோவான் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது என்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அவருடைய ஆடுகளாகிய நாம் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோமா? நம்மை அறிந்து வைத்த தேவன், நம்மை புரிந்து வைத்தவர், நம்முடைய வாழ்க்கையிலே அவருக்கு பின் செல்லும் போது, வாசலாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை சார்ந்து வாழும்போது, அவருடைய வழியிலே நடக்கும்போது அவர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறார். நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை என்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன் என்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நித்திய ஜீவனை கொடுக்க வந்திருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். அவருடைய கரங்களிலே இருக்கிற நாம் ஒரு நாளும் கெட்டு போவதில்லை. அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய ஆடுகளாய் இருக்கும்போது நாம் ஒரு காலம் கெட்டு போவதில்லை. ஒருவனும் நம்மை அவருடைய கையிலிருந்து, அவருடைய கரத்திலிருந்து பறித்து கொள்ள முடியாது. பிரியமானவர்களே, எந்த சத்துருவின் கிரியைகளோ, பொல்லாப்புகளோ, நாச மோசங்களோ, அழிவுகளோ நம்மை தொட முடியாது. ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கரத்திலே நாம் இருக்கிறோம். அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அவரை நாம் பின்பற்றும் போது நம்மை எந்த தீமையான காரியங்களோ சத்ருவின் வல்லமைகளோ தொட முடியாது. ஹல்லேலூயா.
கர்த்தருடைய பிள்ளைகள் யாருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோமா, அல்லது சத்ருவின் கிரியைகளுக்கு இடம் கொடுக்கிறோமா? பாவத்திலே அடிமையாக இருக்கிறோமா? சற்று யோசித்து பார்ப்போம். நமக்கு விலையேறப்பெற்ற ரட்சிப்பை கொடுக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சார்ந்து கொள்வோம். அவர் வழியாய் செல்லும் போது நமக்கு ரட்சிப்பு, விடுதலை, ஆசீர்வாதங்கள். அவரே நமக்கு நித்திய ஜீவனை வைத்திருக்கிறார். அவர் வழியாய் செல்லும் போது நித்திய ஜீவனுக்குள்ளே நாம் பிரவேசிக்க முடியும். ஹல்லேலூயா. வாசலாகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவோம், அவருடைய வழியிலே நடப்போம். ஹல்லேலூயா. வேதத்திலே நாம் பார்க்கிறோம், மத்தேயு 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று வேதம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நித்திய ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமாய் இருக்கும், வழி நெருக்கமாய் தான் இருக்கும். ஆனால் அதை கண்டுபிடிக்கிறவர்களோ சிலர். அந்த சிலரிலே நாமும் இருக்க வேண்டும். ஜீவனுக்கு போகிற வாசல் குறுகியதாக, வழி நெருக்கமுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலே பாடுகள் வரலாம், உபத்திரங்கள் வரலாம். அந்த பாடுகளின் வழியாய் தான் பரலோக ராஜ்யத்திற்கு நாம் கடந்து போக வேண்டும். ஆனால் கேட்டுக்கு போகிற வாசலோ அது விரிவும் வழி விசாலமாய் இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர் என்று வேதம் சொல்கிறது. இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆனால் கேட்டுக்கு போகிற வாசலோ அது விரிவும் வழி விசாலமாய் இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நித்திய ஜீவனை இழந்து போவோம். கர்த்தருடைய பிள்ளைகள் இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசிப்போம். இயேசு கிறிஸ்துவே நமக்கு வாசல். அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். அவருடைய வழியிலே நடப்போம், அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்போம். அவருடைய கரத்திலே நாம் இருக்கிறோம். ஒருவனும் நம்மை தொட முடியாது. ஒரு காலம் நாம் கெட்டு போக மாட்டோம். இயேசு கிறிஸ்துவின் வசனங்களுக்கு கீழ்ப்படியும் போது, அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது நம்முடைய வாழ்க்கையிலே கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். வெளியேறப்பட்ட ரட்சிப்பை தேவன் நமக்கு கொடுப்பார். பாவத்திலிருந்து மீட்கப்பட்டவர்களாய், விடுதலையாக்கப்பட்டவர்களாய் நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்துக் கொள்ளலாம். பாவத்திலிருந்து மீட்கப்பட்டவர்களாய், அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட்டவர்களாய் நம் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளலாம். பாவங்களை அறிக்கையிட்டு விட்டுவிடும் போது தேவன் நம்மை பரிசுத்தமாக்கி அவருடைய மீட்பை, ரட்சிப்பை நமக்கு கொடுக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் இயேசு கிறிஸ்துவின் சத்தத்துக்கு செவி கொடுப்போம், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், அவரை பின்பற்றுவோம், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்மை நாமே அவருடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தைகளோடு எங்களோடு பேசினீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் கிருபையாக எங்களை பாதுகாத்து ஜீவனோடு, சுகத்தோடு, பலத்தோடு, ஆரோக்கியத்தோடு சகல நன்மைகளையும் எங்களுக்கு கொடுத்து சம்பூர்ணமாய் வழிநடத்தி வந்தவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் எங்களுடைய எல்லா காரியங்களும் உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம்.
இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட தங்கியிருந்தீங்களே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. யாரெல்லாம் அந்த வார்த்தைகளை கேட்டு பிள்ளைகள் இணைந்திருக்கிறார்களோ அந்த ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரங்களிலே ஒப்புக்கொடுக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகள் செய்கின்ற வேலைகள், தொழில்கள், வியாபாரங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்கப்பா. கையின் கிரியைகளை பெருக பண்ணுங்க. எதை செய்தாலும் வாய்க்கும்படியான கிருபைகளை கொடுங்க. என் தேவன் ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. உம்முடைய ஆசீர்வதிக்கும் கரம் பிள்ளைகளோடு கூட தங்கியிருக்கட்டும். பிள்ளைகளை உயர்த்தி மேன்மைப்படுத்துங்க. மற்றவர்களுக்கு முன்பாக நிந்தையோடு அவமானத்தோடு கண்ணீரோடு வாழாதபடிக்கு என் தேவன் ஆசீர்வதித்து சத்துருக்களுக்கு முன்பாக தலையை உயர்த்துவீராக. உம்முடைய கரங்களிலே ஒப்புக்கொடுக்கிறோம். கையின் பிரயாசங்கள் எல்லாம் வாய்க்கட்டும். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். என் தேவன் ஆசீர்வதிப்பீராக. எந்தெந்த குடும்பத்திலெல்லாம் வேலைகள் இல்லாமல் பல மாதங்களாக வேலைக்காக கண்ணீரோடு பாரத்தோடு ஜெபிக்கிறார்களோ என் தேவன் மனமிறங்குவீராக. என் தேவன் மனமிறங்குவீராக. வேலை காரியங்களில் இருக்கிற தடைகளை முற்றிலுமாக நீக்கி போடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள ரத்தத்தினாலே தடைகள் முற்றிலுமாக நீங்கி போகட்டும். ரீபா ராபா தூரி ஷேதேனே கரதரபலாம் ரபா கபரா ஷகலக துனி கரதரபலா ரியான் தரதன சதனதன ஹாதுரி ஷேகே லேகே தேனே கரதரபலா. தடைகள் விலகி பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். என் தேவன் தாமே ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. எந்தெந்த குடும்பத்திலெல்லாம் கற்பத்தின் கனிக்காக பல மாதங்களாக கண்ணீரோடு பாரத்தோடு ஜெபிக்கிறார்களோ என் தேவன் மனமிறங்குவீராக. என் தேவன் உதவி செய்வீராக. கற்பத்தின் கனியில இருக்கிற தடைகளை நீக்கி போடுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே தடைகள் முற்றிலுமாக நீங்கி போவதாக. ரீமா ரபா ரபா தூரி ஷெதே நெஹாரா தூரி கரதரபலா. தடைகள் விலகுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ரீமா கபாரா ஷாகலா கதுனி கரதரபலா. என் தேவன் ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று பார்க்கிறோமே, பிள்ளைகள் பலுகி பெறுகிற கிருபையில கொடுங்க. என் தேவன் உயர்த்துவீராக. பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைங்க, ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துவீராக. எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் திக்கற்ற பிள்ளைகளாய் தனிமையோடு வாழ்கிறார்களோ என் தேவன் மனமிறங்கி ஆசீர்வதிங்க. திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீர் மாத்திரமே சகாயர். உதவி செய்யுங்க, மேன்மைப்படுத்துங்க. பிள்ளையுடைய வாழ்க்கையிலே பொருளாதார தேவைகள் எல்லாவற்றையும் சந்திங்கப்பா. ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க. இந்த இரவு நேரத்தில் இன்பமான நித்திரை கொடுங்கப்பா. நல்ல சொப்பன தரிசனங்களை வெளிப்படுத்துங்க. வரப்போகிற காரியங்களை குறித்து எங்களோடு பேசுங்க. அதிகாலையில் எழுந்து உம்முடைய சமூகத்திலே காத்திருக்க கிருபைகளை கொடுப்பீராக. உங்களுடைய வாழ்க்கையில எந்தவித சத்ருவின் கிரியைகளோ நாச மோசங்களோ பொல்லாப்புகளோ தீமைகளோ வராதபடிக்கு பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. நீரே எங்களுக்கு பாதுகாப்பு, நீரே எங்களுக்கு அடைக்கலம், நீரே எங்களுக்கு கோட்டையாக இருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். எந்தெந்த குடும்பத்திலெல்லாம் கணவன் மனைவிக்கிடையே பிரிவினையோடு குழப்பத்தோடு சண்டையோடு வாழ்கிறார்களோ அந்த குடும்பத்தில் உள்ள தேவையில்லாத பிரிவினையின் ஆவிகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வெளியேறட்டும். ரீபா ராபா தூரி ஷேதனே கரதரபலா. அந்த குடும்பத்தில் ஒருமனப்பட்ட ஆவியை கொடுங்கப்பா. அன்பின் அபிஷேகத்தினால் நிரப்புவீராக. பிரிந்த குடும்பங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறுபடியும் இணைக்கப்படட்டும். ரீமா கபரா ஷாக்கலாக்க துணி கரதரபலா. என் தேவன் ஆசீர்வதிங்க. என் தேவன் ஆசீர்வதித்து உயர்த்துவீராக.
உம்முடைய கரங்களிலே முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவின் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவருடைய ஆடுகளாக நித்திய ஜீவனுக்கு தகுதியுள்ள பிள்ளைகளாக நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். உடைய கிருபையினால் எங்களை நிரப்புவீராக. அன்பின் அபிஷேகத்தினால் எங்களை நிரப்புவீராக. ஆவிக்குரிய கனிகளை உடைய வாழ்க்கையிலே செயல்படட்டும். முற்றிலுமாக எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களை கிருபையாய் பாதுகாத்து வருகிற அன்பிற்காக, தயவுக்காக, இரக்கங்களுக்காக உமக்கு கோடா கோடி நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதிங்க, முற்றிலுமாக பாதுகாத்து கொள்ளுங்க. எங்களுடைய வாழ்க்கையிலே உமக்கென்று வாழ, உலகத்துக்கு வெளிச்சமாய், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். அதற்கேற்ற கிருபையிலே கொடுத்து எங்களை பயன்படுத்துவீராக. முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம், கெஞ்சுகிறோம். எல்லா துதி கன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.